ஆரம்பிச்சிட்டான், அவ்வளோதான்.
இல்லப்பா, அங்க வரான் கமர்ஸ் காலேஜா.
திருப்பூர் போலையாமா? சிஎம்எஸ் சேர் சாட்டு.
அதான் அங்க போறான்.
Hello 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 mic hello hello
வழி விடுவாப்பா.
hello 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 mic testing hello hello 1 2 3 4 5.
3 4 5 அடி வாங்கிக்கோ, அப்படியே அங்கேருந்து எடுத்துக்கோ.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர், மக்கள் கூட்டணியுடைய மகத்தான தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவின் அருளாசி பெற்றிருக்கிற வேட்பாளர் ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற தமிழ்நாட்டினுடைய தங்கமகன், எங்கள் புரட்சி தலைவரின் வெற்றி திருமகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் anbumaniramadoss ஐயா அவர்களை ஆதரித்து வாங்கடி சின்னத்திற்கும் இரட்டை இலைக்கு கோவிந்தசாமி ஆதரிக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதோ தன்னுடைய தேர்தல் பிரச்சார பயனுரையை
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணி, மெகா கூட்டணி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கூட்டணி, இந்த கூட்டணி சார்பில் தர்மபுரி தொகுதியில் நாடாளுமன்ற வேட்பாளராக என்னை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக இன்று தர்மபுரிக்கு வருகை தந்திருக்கின்றார் நம்முடைய எளிமையான தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள். நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து நல்லாட்சி தொடர, தர்மபுரி மாவட்டம் முன்னேற, வளர்ச்சி திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்க தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என உங்களை எல்லோரும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அன்புமணி ராமதாசுக்கு நீங்கள் ஆதரவு தந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை மீண்டும் நீங்கள் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு வணங்கி கேட்டுக் கொள்கின்றேன். அதே போன்று பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சகோதரர் கோவிந்தசாமி அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக் கொள்கின்றேன். அதே போன்று அரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் திரு சம்பத்குமார் அவர்களை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும் என இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்களை பணியோடு பாசத்தோடு கேட்டுக் கொள்கின்றேன். எங்களுடைய நோக்கம் இந்த தருமபுரி மாவட்டம் முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கம். அதற்காகத்தான் இங்கே இந்தியாவிலே எளிமையான முதலமைச்சர் அடிப்படையில் ஒரு விவசாயி இங்கே வருகிறது எங்களுக்கு ஆதரவுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இப்பொழுது முதல்வர் அவர்கள் பேச இருக்கின்றார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி நடைபெறுகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே தருமபுரி நாடாளுமன்ற கூட்டணி கட்சி வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பில் போட்டியிடுகின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் anbumani Ramadoss MP அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பாபிரெட்டிப்பட்டி அரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலிலே போட்டியிடுகின்ற கழக வெற்றி வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக் கொள்கிறேன். இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டிற்கு எதிர்காலத்திலே வலிமையான, திறமையான, வீரமிக்க ஒரு பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு தேவை. அதற்காக நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நம்முடைய கூட்டணியின் சார்பாக பாரதிய ஜனதா ஆதரிக்கின்றோம். அந்த கட்சியை சேர்ந்தவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டுடைய பாரத பிரதமராக வர வேண்டும் என்று நாம் நம்முடைய கூட்டணி இன்றைக்கு அவரை ஆதரித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கூட்டணி சார்பாக பிரதமரை அறிவித்து விட்டோம். ஆனால் எதிரணி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற கூட்டணி இன்னும் பிரதமரை அவர்களால் அறிவிக்க முடியவில்லை. மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு க ஸ்டாலின் அண்மையிலே சென்னையிலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, முன்னாள் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், மறைந்த தலைவர் மரியாதைக்குரிய மு கருணாநிதி அவருடைய சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியிலே இந்தியா முழுவதும் இருக்கின்ற எதிர்கட்சியை அழைத்தார். இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு முதலமைச்சரெல்லாம் அழைத்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சியிலே அவர் குறிப்பிட்டது, எங்கள் கூட்டணி சார்பாக ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவார் என்று அறிவித்தார். அறிவித்த சில மணி நேரத்திலே ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த
ஆந்திர முதலமைச்சர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த மேடை விட்டு கீழே இறங்கிய உடனேயே எங்களுக்கு விருப்பமில்லை, நாங்கள் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்க மாட்டோம் என்று அப்பொழுதே தெரிவித்து விட்டார். அப்படிப்பட்ட கூட்டணி அந்த கூட்டணி. அது மட்டுமல்ல, மேற்கு வங்கத்திலே எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் நாட்டில் இருக்கின்ற பல்வேறு முதலமைச்சர்களையும் அழைத்து ஊர்வலம் நடத்தி பொதுக்கூட்டத்தை நடத்தினார் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள். அந்த கூட்டத்திலே ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசுகிற பொழுது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பிரதமரை தேர்வு செய்வோம் என்று அந்த கூட்டத்திலே பேசுகிறார். தமிழ்நாட்டிலே ராகுல் காந்தி பிரதமர் என்று சொல்கிறார். வேறு மாநிலத்துக்கு சென்று பொதுக்கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எதிர்கட்சியெல்லாம் ஒன்றாக இணைந்து பிரதமரை தேர்ந்தெடுப்போம் என்று சொல்கிறார். இவருக்கு கொள்கை கிடையாது, நாட்டு வாக்கு கிடையாது. நம்ம கிராமத்தில் சொல்வார்கள் பச்சோந்தி என்று சொல்வார்கள். பச்சோந்தி என்றால் அது நிறமாறிக்கொண்டே இருக்கும். அப்படி தமிழகத்திலே ஒரு பேச்சு, வேறு மாநிலத்துக்கு சென்றால் அங்கு ஒரு பேச்சு. இவரை நம்பி பரிதாபமாக இருக்கிறது காங்கிரஸ் நிலை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கையோடு கூட்டணி அமைத்திருக்கின்றோம். நாங்கள் யார் என்று பிரதமர் உறுதியாக குறிப்பிடுகின்றோம். வலிமையான தலைமை மத்தியிலே தேவை. 130 கோடி கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு ஒரு நிலையான, வலிமையான, திறமையான, வீரமிக்க பிரதமர் நம் நாட்டிற்கு தேவை. அப்படி திறமையான பிரதமர் இருந்தால் தான் நம் நாட்டை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு அண்டை நாடுகளெல்லாம் நம் நாட்டு மீது இன்றைக்கு பயங்கரவாதிகளை ஏவிவிட்டு நாட்டிற்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற இந்த வேளையிலே நாம் ஒவ்வொரு குடிமகனும் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாடு நலமாக இருக்க வேண்டும். நலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிற்கு உறுதியான பிரதமர் வேணும், வீரமிக்க பிரதமர் வேணும். அது நரேந்திர மோடியால் தான் இருக்க முடியும் என்பதை அண்மையிலே நிரூபித்து காட்டியிருக்கின்றார். ஆனால் எதிர்கட்சிகள் எல்லாம் சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்து போட்டிருக்கின்றார்கள். அவருக்கு கொள்கை கிடையாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெயரை சொல்கின்றார். எத்தனை பிரதமர் இந்த நாட்டிற்கு தேவை? ஒரு பிரதமர் தான் ஆக முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பிரதமரை அறிவிக்கின்றார். ஆக அவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் 15 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். மத்தியிலும் இருந்தாங்க, மாநிலத்திலும் இருந்தாங்க.
இந்த மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்தார்கள்? ஒரு துருமை கூட கிள்ளி போடவில்லை. ஏதாவது புதிய தொழிற்சாலை கொண்டு வந்து மக்களுடைய ஏற்றத்திற்கு அடித்தளமாக அமைத்தார்களா? தேவையான நிதியை பெற்றுத் தந்தார்களா? எந்த வளர்ச்சி திட்டம் தமிழகத்திலே கிடையாது. ஆனால் அவர் குடும்பம் மட்டும் வளம் பெற்றது, நாடு வளம் பெறவில்லை, குடும்பம் தான் வளம் பெற்றது. அதே அப்படி குடும்பம் வளம் பெறுவதற்கு நாம் துணை போக வேண்டுமா என்று எண்ணி பாருங்கள். ஒரு சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள்.